அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். வாங்க, இன்னைக்கு தாராபலன் தரும் அற்புதம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். தாராபலன் அப்படிங்கிறது ஒருவர் பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் கணக்கீடு செய்யப்படுகிறது. தாரா என்பது சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடிய நட்சத்திரம், அதில் தான் நம்ம பிறந்திருப்போம். அதாவது பிறந்த நட்சத்திரம் முதல் எண்ணி வரும் நட்சத்திரம். நீங்கள் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, அந்த நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய, அதாவது இரண்டாவது நட்சத்திரம், நான்காவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம், எட்டாவது நட்சத்திரம், ஒன்பதாவது நட்சத்திரம், இந்த 5 நட்சத்திரமும் வரும் நட்சத்திரம் தாராபலன் உண்டு என கணக்கீடு செய்யப்படுகிறது. இந்த ஒத்த படையில் வருது பாருங்க, 1 3, அதாவது நீங்கள் பிறந்த நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நட்சத்திரமும் அதற்கு மூணாவது நட்சத்திரம், அஞ்சாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரம், இந்த 4 வரக்கூடிய நாட்கள் தாராபலன் இல்லை எனவும் கணக்கில் கொள்ளப்படுது. இப்போ தாராபலன் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பாருங்கள். தாராபலன் வரும் நாட்களில் செய்யக்கூடிய நிகழ்வுகள் அந்த நாட்களில் அனைத்தும் சாதகமான பலன்களையும் வெற்றியையும் நிறைவையும் நமக்கு கொடுக்கும். ரைட்டு. இப்போ சாதகமற்ற பலன் எதில் கிடைக்கும் அப்படின்னாக்கா, தாராபலன் இல்லாத நாட்கள் அவை சாதகமற்ற பலனையும் எதிலும் தடை, தாமதம், தன் விருப்பத்திற்கு மாறாக அமைதல் போன்றவை இந்த தாராபலன் அமையாத, அதாவது எந்த நட்சத்திரத்தில் நம்ம பிறந்தோமோ அந்த நட்சத்திரமும் ஆகாது. அதுலேருந்து மூணாவது நட்சத்திரம், அஞ்சாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் நமக்கு சாதகமற்ற பலன்களை தரும். இப்போது 27 நட்சத்திரத்திற்கும் தாராபலன் தரும் நட்சத்திரம் எது என்பதை நாம் பார்க்க போகிறோம். அசுவதி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாராபலம் உள்ள நட்சத்திரம் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், அனுசம், உத்தரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி இவை அனைத்தும் தாராபலம் உள்ள நட்சத்திரம். அடுத்ததா பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாராபலம் உள்ள நட்சத்திரம் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி, அஸ்வினி, மகம், மூலம் இவை அனைத்தும் வரக்கூடிய நட்சத்திரம் தாராபலம் உள்ள நட்சத்திரமாகும். அதுக்கு அடுத்ததாக பார்க்க போனோம்னா கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாராபலம் உள்ள நட்சத்திரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா ரோஹிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், அனுசம், உத்தரட்டாதி, அசுபதி, மகம், மூலம், பரணி, பூரம், பூராடம் இவை அனைத்தும் உள்ள வரக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் இது தாராபலம் உள்ள நட்சத்திரம். அதுக்கு அடுத்ததாக பார்க்க போனோம்னா ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாராபலம் உள்ள நட்சத்திரம் எது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இவை அனைத்தும் வரக்கூடிய நட்சத்திரங்கள் தாராபலம் உள்ள நட்சத்திரம். இதெல்லாம் வந்து இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கு வரும். எது? ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் இவை தாராபலம் உள்ள நட்சத்திரம். அதுக்கு அடுத்ததாக பார்க்க போனோம்னா மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாராபலம் உள்ள நட்சத்திரம் எது அப்படின்னாக்கா திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே தாராபலம் உள்ள நட்சத்திரம். யாருக்கு? மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அதுக்கு அடுத்ததாக பார்க்க போனோம்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாராபலன் உள்ள நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி, அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இவை அனைத்தும் தாராபலம் உள்ள நட்சத்திரம். அதுக்கு அடுத்ததா புனர்பூசம், விசாகம், புரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாராபலம் உள்ள நட்சத்திரம் பூசம், அனுசம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம், திருவாதிரை, சுவாதி, சதயம் இவை அனைத்தும் நட்சத்திரங்களும் தாராபலம் உள்ள நட்சத்திரம். எதுக்கு? புனர்பூசம், விசாகம், புரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்துக்கும். அதற்கு அடுத்ததாக பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாராபலம் உள்ள நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இவை அனைத்தும் தாராபலம் உள்ள நட்சத்திரம். கடைசியாக ஆயில்யம் நட்சத்திரம், கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாராபலம் உள்ள நட்சத்திரம் அசுபதி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசிரிசம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி.
பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இவை அனைத்தும் தாராபலம் உள்ள நட்சத்திரமாகும். நன்றி, மீண்டும் சந்திப்போம். ஜோதிடர் Chendhura ராஜ்குமார்.